ஓ மகா கணபதியே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம எல்லோரும் கந்தர் அனுபூதியிலிருந்து முருகனுடைய மிகச்சிறந்த புகழ் வாய்ந்த மந்திர சக்தி உடைய பாடலை தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் அவசியம் நம்ம தினந்தோறும் பாட வேண்டிய பாடல். ஏன்னா இந்த பாடல் நம்ம பாட பாட நமக்கு இந்த பயம்னு ஒன்று இருக்கவே இருக்காது, எல்லாம் பறந்து ஓடி போயிடும். பயத்திலேயே மிக உச்சக்கட்டமான பயம் மரண பயம். அதுக்குரிய யமன் நம்மளை பார்த்தா கூட நமக்கு வணக்கம் சொல்லிட்டு ஓடிடுவான். அப்படியாப்பட்ட சிறந்த பாடல். ஆகவே நம்ம தினந்தோறும் பாட வேண்டிய பாடல். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 17, கந்தர் அனுபூதியில இது 10வது பாடல். கார்மாமிசை காலன் வரில் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே. முருகன் தார்மார்பன். தார்மார்பன்னா மலர் மாலை போட்டுருக்கார். மலர் மாலை பொதுவா ரெண்டு பக்கம் வந்து இங்க சேர்த்து வச்சிருப்பாங்க, அதுதான் மாலை. இதை சேர்க்காம சைடில் விட்டுட்டோம்னா அதுக்கு பேரு தார். வாழைத்தாருன்னு சொல்றோமே அதுதான் தார். அதாவது முருகன் அவருக்கு பிடிச்ச மலர் கடப்ப மலர், எல்லோருக்கும் தெரியும். அந்த மலர்லான மாலையை தாராக ஒவ்வொரு பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கத்தில் இப்படி போட்டுருக்கார். தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடிய. வலாரின்றது வலன் என்றவன் ஒரு அசுரன். அந்த அசுரனை அழித்தவன் வென்றவன் இந்திரன். ஆகவே இந்திரனுக்கு ஒரு பெயர் வலாரி, அதாவது வலனை அழித்தவன் வலாரி. அந்த இந்திரனோட தலம் இடம், அதாவது இந்திரலோகம், அதை அழித்தவன் தலாரி சூரபத்மன். அந்த சூரபத்மன் சூர்மா மாமரமாக உருமாறி நின்ற பொழுது முருகக்கடவுள் என்ன பண்ணாரு? அந்த மாமரத்தை அழிக்க தொடு வேலவனே தனது வேலாயுதத்தை எறிந்தார். தனது வேலாயுதத்தை கொண்டு அந்த மாமரத்தை அழித்தார். வலன் என்ற அசுரனை வென்ற அழித்த வலாரியாகிய இந்திரனுடைய தலமாகிய இந்திரலோகத்தை அழித்த சூரபத்மன் அவன் மாமரமாய் உருமாறி நின்ற பொழுது அந்த மாமரத்தை அழிக்க முருகக் கடவுள் தனது வேலாயுதத்தை தொடுத்தார், எறிந்தார். அப்படி எறிந்து தேவேந்திரனுக்கு எதிரியாக இருந்த, அதாவது யமனாக இருந்த சூரபத்மனை வென்று தேவேந்திரன் இழந்த அத்தனை வசதிகளும் திருப்ப கொடுத்தார் முருகக் கடவுள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ முதல் வரிக்கு போவோம். கார்மா மிசை காலன் வரில். காலன் யமன். யமன் வரான். எப்படி வரான்? கார்மா மிசை. கார்மா மிசைனா கருத்த கொடூரமான நிறமுடைய எருமை வாகனத்தின் மீது யமன் வரான். யமனும் கொடூரமான உருவம், நம்ம அவனோட வாகனமாகிய எருமையும் கொடூரமான உருவம். ஸோ ஒரு பக்கம் கொடூரமான உருவம் வருது, அதை பார்த்து நம்ம அச்சம் அடைவோம், நமக்கு பயமா இருக்கும். அந்த சமயத்துல அருணகிரிநாதர் சொல்றார், முருகா நீ இந்த பக்கம் வரணும். எப்படி வரணும்? கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். கலபத்தேர், கலபத்தையே தேராக கொண்டவர், கலபத்தையே வாகனமாக கொண்டவர். கலபம்னா தோகை விரித்தாடுகின்ற மயில். தோகை விரித்தாடுகின்ற மயில் மேல அதை வாகனமா வச்சுண்டு தேரா வச்சுண்டு நீங்க இந்த பக்கம் வந்து நிக்கணும். ஒரு பக்கம் கொடூரமான உருவம் உடைய யமன் வந்து நிற்பான், அவன் வாகனமும் கொடூரமான உருவம் உடையது. இந்த பக்கத்துல நீங்க முருகன் அழகன், அழகன் முருகனுக்கு மேல அழகுன்னு சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. அப்படியாப்பட்ட அழகுல வந்து நிற்கிறாரு. அவர் பச்சை மயில் மேல, தோகை விரித்தாடுகின்ற மயில் மேல நிற்கிறார். முருகனை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம மனசு அதை நம்ம பறி கொடுத்துருவோம், சந்தோஷப்படுவோம். பச்சை கலர்னு பார்த்தாலே ஒரு பசுமையான செடி கொடிகள், வயல்வெளிகள், இதை பார்த்தா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் தோகை விரித்தாடுகின்ற பச்சை நிறத்தினுடைய மயிலை பார்த்தா சொல்ல வேண்டுமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த மயில் மேல இருக்காரு. ஆக ஒரு பக்கம் நம்ம பார்க்கும் போது முழுமையான சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு பக்கம் முழுமையா பயம். இந்த சந்தோஷம் நம்ம பார்த்த உடனே நம்ம மனசுல இருக்கிற பயம் இருக்குமா? பறந்து ஓடி போயிடும், கிட்டவே நிற்காது. ஆகவே நமக்கு இந்த உச்சக்கட்டமான பயமா இருக்க மரண பயம், யம பயம், அது இருக்காது, ஓடி போயிடும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த யமன் இந்த பக்கம் முருகன் இருக்கார்ல, அந்த முருகனோட மயில் வாகனத்தை பார்ப்பார். பார்த்த உடனே அவனுக்கு ஒரு ஞாபகம் வரும், இந்த மயில் எப்படி கிடைச்சது முருகனுக்கு? சூரபத்மனை வென்று மயிலா மாத்தி வச்சுட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்த உடனே யமன் என்ன நினைப்பான், நம்ம இங்கிருந்தா நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம இருந்தா இந்த சூரபத்மன் நடந்தா நமக்கும் நடக்கும், அது ஞாபகப்படுத்தும், மயில் ஞாபகப்படுத்தும். அவன் என்ன பண்ணுவான், உடனே போயிடுவான், அங்க நிற்க மாட்டான். இது ரெண்டாவது விஷயம். இன்னொரு விஷயம், எப்படி யமனாக கருதப்படுகின்ற சூரபத்மனிலிருந்து இந்திரனை காப்பாற்றி இழந்த அத்தனையும் முருகக்கடவுள் கொடுத்தாரோ, அதே போல எப்படி சூரபத்மன் தேவேந்திரனுக்கு யமனோ, நமக்கு யமன் இங்க எருமகடாமல் நிற்கிறான். அவங்கிட்ட இருந்து முருக கடவுள் நம்மளையும் காப்பாற்றி அவருடைய திருத்தாளில் வச்சுப்பாரு. அவர் ஏற்கனவே பண்ணியிருக்காரு, ஆனால் நமக்கும் பண்ணுவார். இது மூணாவது விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த சூரசம்ஹாரத்துல ஒரு தாத்பரியம் இருக்கு. சூரர்கள் 3 பேர், தாரகாசூரன், சிங்கமுகாசூரன், சூரபத்மன். தாரகாசூரன்றவன் மாயை, சிங்கமுகாசுரன் கண்மம், சூரபத்மன் ஆணவம். இதுல இந்த மாயையும் கண்மத்தையும் நம்மளால விலக்க முடியும். ஆனா ஆணவத்தை, அதாவது நம்முடைய ஆணவம் நம்ம கூடவே பிறந்தது, அதை அடக்கதான் முடியுமே தவிர முழுமையா விலக்க முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆகவே சூரசம்ஹாரத்துல கூட முருகன் என்ன பண்ணாரு? தாரகாசுரனையும் சிங்கமுகாசுரனையும் முழுமையாக அழித்தார். அதாவது மாயை கண்மம் என்ற மலங்களை அழித்தார். சூரபத்மன் ஆணவம் அழிக்க முடியாது, அடக்கதான் முடியும். ஆகவே அந்த சூரபத்மனை இருகூறாக பிளந்து மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி அதனோட ஆணவத்தை அடக்கி தன்னுள் வைத்துக் கொண்டார். ஸோ இங்க நம்ம முருகன் மயில் மேல இருக்கார். ஸோ மயில் மேல இருக்கிற முருகன் நம்மளே என்ன பண்ணுவாரு? நம்மளுடைய மாயையும் கண்மத்தையும் இந்த ரெண்டு மலங்களையும் அகற்றிவிட்டு, அங்கங்க நம்ம கொஞ்சம் ஒட்டின்னு இருக்குமில்ல இந்த ஆணவம், அந்த ஆணவத்தையும் அடக்கி அவருடைய திருத்தாள்கள்ல நம்மளை அவர் சேர்த்து கொள்வார். அவ்வளவு சிறந்த பாடல் இது. இந்த பாடல் நம்ம தினந்தோறும் அவசியம் பாட வேண்டிய பாடல். இந்த பாடலை பாட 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 யமனால் நம்ம கிட்ட வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் நெருங்கவே முடியாது. அவன் நமக்கு சரணம் சொல்லிட்டு ஓடிடணும். அவன் சரணம் சொல்லாம இருந்தான்னா அவனுக்கு தான் ஆபத்து, நமக்கு ஆபத்து இல்லை. முருகன் பார்த்துப்பார். அவ்வளவு தலை சிறந்த பாடல். இந்த பாடல் நம்ம அவசியம் தினந்தோறும் பாட வேண்டிய பாடல். எல்லோரும் பாடுங்க. இந்த பயத்திலிருந்து முழுமையாக வெளியே வந்துடலாம். அதுக்கு மேல ஒரு படி முருகனுடைய திருத்தாள்களை நம்ம அடையிறதுக்கு உரிய நல்ல மகா மந்திரம். கார்மாமிசை காலன் வரில் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடிய தொடு வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. தவறாம உங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, எங்களுக்கும் உதவியா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ.